தீவு பகுதியிலே நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம் அந்த அடிப்படையில் படிப்பு முதற்கட்டமாக மக்களுக்கு வழங்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை முதற்கட்டமாக நாங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம் இங்க இந்த மக்களுக்குரிய அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற சில பொருட்களை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறோம் எதிர்காலத்திலே எங்களுடைய அமைச்சர் முன்னாள் அமைச்சர் கவுர் உசாத் பதீன் அவர்கள் இங்கே வருகிறார் உங்களுடைய மன்னார் மாவட்டத்துக்கு அவர் வருகின்ற போது நேரதிகமாக எங்களுடைய நிவாரப்படைகளில் நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம் ஆகவே இன்றைய தினம் இந்த மக்களுக்கு நிவாரணப் பணிகள் என்னுடைய சே கமானி அவர்களால் அவர்களினால் கையெழுத்தப்படுகிறது அறுநூத்தொன்று அறுநூத்தொன்று நான் ஸ்கூலில் நாங்கள் இருநூற்றி ரொம்ப குடும்பம் ஒரு இடம் வந்து வெள்ளத்தினால் இருக்கிறோம் வாங்கிட்டு சார் அவர் அது தற்காலிகமாக அவசர கட்டமாக வந்து கொள்ள இல்லாது அந்த அவர்களையும் நான் ராஜி அவர்களையும் அவரோடு சேர்த்த குழுநிலைகளை சேர்த்து அது அவரால் பொருட்களை கொடுத்துருக்காங்க இந்த மக்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நன்றி ஏற்பாடு செய்யிறது ரொம்ப ரொம்ப நன்றி

அதில் எங்களை வந்துட்டு எங்களை பார்த்து எங்களுடைய முன்னாள் அமைச்சர் வந்துட்டு எங்களுக்காக ரிஷா மினிஸ்டர் வந்து இந்த உடன்பொருளிகளை தந்ததுக்கு அவங்களுக்கு மனசார ஜசக் முந்தாக இதாக சொல்லிக் கொள் இந்த நேரத்தில் அவங்களுக்கு அவங்களுக்கு இறைவன் இன்னும் இன்னும் நிறைய நிறைய சதவத்து ஜாரியாங்கிற நன்மையும் அவங்க நிறைய கொடுக்கணும் ஜனத்தில் ஜனத்துக்கு அவங்க வாஜிபாக்கியனும் எங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு கஷ்டமான இதுல இன மத மொழி பேதம் எதுவுமே இல்லாம அவங்க வந்துட்டு எப்பயுமே இன்னைக்கு இல்லை எனக்கு அறிவு தெரிஞ்ச அஞ்சாம் அஞ்சு அஞ்சாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளையில இருந்தே அவர் கூட பயணிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு இருந்திருக்கு நிறைய நான் அவர சேவைகளை நான் பார்த்துருக்கிறேன் அந்த சேவைகள்ல வெள்ளம் அனர்த்தம் அக இப்படியான எந்த ஒரு திட்டம் வருதோ அதுல அவங்க முன்னுக்கு நின்றதாக நிறைய பார்த்துருக்கேன் அதுல ஒரு கட்டமா இந்த சேவையும் அவர் செய்யறதுக்கு

కూడా తంపివా అన్నా రండి కొడుతారు यार அங்க రెండు పిల్లలు అంగ నికిరా అంగ కొడుతాడు అదే ఆరు మంది ఉంటారు అదానా ఆరు మంది ఉన్నారు సరే यार येस अंगा यार పిన్ని నికి నిలని ఇల్ల ఇల్ల వంద సరేయ సరేయ సరేయ